Taste Daily. Taste the Daily.
இலங்கை சிறையில் வாடும் 162 மீனவர்களையும் அவர்களது 192 படகுகளையும் எப்போது விடுவிக்கப்படும் என மத்திய மாநில அரசுக்கு மீனவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க இலங்கை அரசை வலியுறுத்துமாறு ஸ்டாலினின் திமுக அரசையும் மத்திய மைனாரிட்டி பாஜக அரசையும் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இது தொடர்பாக மீனவர்களின் குடும்பங்கள் தொடர்ந்து போராடி வரும் போதிலும் மத்திய மாநில அரசுகள் பாராமுகமாக இருந்து வருகின்றன. இதனால் கொதிப்படைந்துள்ள மீனவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழக மீனவர்களின் உரிமை காக்கப்படும், மீனவர்களுக்கென தனி அமைச்சகம் உருவாக்கப்படும், மணலை கயிறாய் திரிப்போம் என வாய்க்கூசாமல் வாக்குறுதி அளித்தது என்ன ஆனது என பொம்மை முதல்வர் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பியுள்ளனர். சிறையில் இருந்த 10 ரூபாய் தியாகியை ஜாமீனில் எடுக்க காட்டிய அக்கறையை கொஞ்சமாவது ஓட்டு போட்ட மீனவர்களை மீட்க கவனம் செலுத்துங்கள் என மீனவர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் சரி, பாராளுமன்ற தேர்தலிலும் சரி, இந்த மத்திய மாநில அரசுகள் இந்த மீனவர் சமுதாயத்தை ஒரு வாக்கு வங்கியாக மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் படகுகளெல்லாம் மீட்டு கொடுத்துருவோம், நாங்கள் கட்சி மீட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட வாக்கு வாங்கிட்டு போன அந்த திமுக எங்களுக்கு இதுவரை ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலை. ஆனால் அந்த மத்திய மாநில அரசுகள் மீனவர் நலனில் மிகவும் ஒரு செயலற்ற திறனையே காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த மத்திய மாநில அரசுகள் இந்த மீனவர் சமுதாயத்தையே மறந்துட்டாங்க.
படகுகளை மீனவர்கள் உடனே மீட்டு தர்றதுக்கு எங்களுக்கு கவர்மெண்ட் உத்தரவாதம் கொடுக்கணும். இல்லைன்னா தொடர்ந்து இந்த போராட்டத்தை நாங்கள் வழி நடத்திக்கிட்டே இருப்போம். அது போக வந்து நாங்கள் எல்லை கோட்டு ஓரத்தில் இழுக்கு போகுது அந்த நேவி வந்து இலங்கை நேவி வந்து உடனே வந்து எங்களை இந்திய எல்லையில் வந்து விரட்டிட்டு வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. இது வந்து எங்களை ரொம்ப பழிவாங்கு நோக்கத்தோடையே செயல்படுத்திட்டே இருக்காங்க இலங்கை நேவி.
டெல்லி ஜெய்ப்பூர் பகுதியில் மருத்துவர் ஒருவர் இரு இளைஞர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதன்கிழமை நள்ளிரவு விபத்தில் காயம் ஏற்பட்ட இரு இளைஞர்கள் சிகிச்சைக்காக மருத்துவர் ஜாவேத் அறைக்குள் நுழைந்தனர். அப்போது திடீரென மருத்துவர் ஜாவேதை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு இருவரும் தப்பியோடியுள்ளனர். தகவல் அறிந்து சென்ற டெல்லி போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். சமீபத்தில் கொல்கத்தா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதுநிலை மருத்துவம் பயின்ற பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் நாட்டை உலுக்கிய நிலையில் தற்போது டெல்லியிலும் மருத்துவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதால் மருத்துவர்கள் கடும் அதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளனர். இத்தகைய குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு கடும் தண்டனை விதிக்கப்படும் வகையில் தனிச்சட்டம் கொண்டு வந்தால் மட்டுமே மருத்துவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்த ஒரு வாரத்திற்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வரும் 10ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. குறிப்பாக புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலும் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், திருச்சி, கோவை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக கடலோர பகுதிகளில் வியாழன் மற்றும் வெள்ளியன்று சுமார் 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
ஆயுத பூஜை, தீபாவளி பண்டிகை காலத்தில் உருண்டை வெல்லம் விலை குறைந்திருப்பது வெல்லக்கட்டி உற்பத்தியாளர்கள் இடையே வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்டம் சோகத்தூர், பாலக்கோடு உள்ளிட்ட பகுதிகளில் உருண்டை வெல்லம் உற்பத்தி பிரதான தொழிலாக உள்ளது. இங்கு உற்பத்தி செய்யப்படும் வெல்லம் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா ஆகிய பகுதிகளில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் போதிய வருமானம் கிடைக்காததால் பல வெல்லம் உற்பத்தி ஆலைகள் மூடப்பட்ட நிலையில் எஞ்சிய சில ஆலைகள் மட்டுமே தற்போது இயங்கி வருகின்றன. வழக்கமாக பண்டிகை காலங்களில் விலை உயர்ந்து விற்கப்படும் உருண்டை வெல்லம் தற்போது உற்பத்தி விலையை விட குறைந்து 45 ரூபாய் முதல் 50 ரூபாய்க்கு விற்பனையாவதால் வெல்லக்கட்டி உற்பத்தியாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். குறைந்தது 60 ரூபாய்க்கு விற்பனை செய்தால்தான் உற்பத்தி செலவாவது கிடைக்கும் என குமுறும் அவர்கள் தங்களது நஷ்டத்தை ஈடுகட்ட பொங்கல் பரிசு தொகுப்பில் உருண்டை வெல்லத்தை சேர்த்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொம்மை முதல்வர் அரசை வலியுறுத்தியுள்ளனர்.
மக்கள் வந்து கண்டிப்பாக வரக்கூடிய தீபாவளி ஆயுத பூஜைக்கு உருண்டை வெல்லம், நாட்டு சர்க்கரை போன்ற இயற்கையான முறையில் தயாரிக்கக்கூடிய இந்த வெல்லத்தை வாங்கி அவங்களும் பயன்பெறணும், இதற்கு பின்னாடி உழைக்கக்கூடிய விவசாயிகளும் பயன்பெறணும்னு கேட்டுக்கிறோம். வரக்கூடிய பொங்கலுக்கு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் உழைப்பாளிகளுக்காக நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். வரக்கூடிய பொங்கலுக்கு இந்த அரசாங்கம் பண்டிகை தொகுப்பில் உருண்டை வெல்லத்தையோ நாட்டு சர்க்கரையோ கொடுத்தா அது வந்து எங்களுக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.